So ஒரு மிகப்பெரிய ஃபில்லரை வச்சு அப்படியே ஒரு மூணு எபிசோட் ஓட்ட போகிறாங்கிறது மட்டும் தெள்ள தெளிவாக தெரியுது. இந்த ரத்த தான முகாமுக்கு வந்து ஏற்பாடுகள்லாம் பண்ணி விஜயா வந்து ம ரத்தத்தெல்லாம் கொடுத்ததுக்கு பிறகு பேட்டியெல்லாம் வந்து அப்படியே பயங்கரமாக கொடுத்து நான் வந்து அப்படி இப்படி இப்படி எல்லாரும் எல்லாத்துக்கும் உதவணும் அப்படின்லாம் பேசினதுக்கு பிறகு அந்த பாரதிங்கிறவங்க வராங்க. இந்த பாரதிங்கிறவங்க வந்தோடனே, ஓ இதான் இந்த ரெண்டாவது மருமகளா, இவங்களுக்கு தான் வந்து நீங்கள் அந்த கல்யாணத்தை பண்ணி வச்சிங்களா, அவங்க அப்பா இறந்தப்புறமா உனக்கு ஒரு நல்ல மாமியார் கிடச்சிருக்காப்பா அப்படின்லாம் வந்து பேச இப்போ தான் இவங்களுக்கு இன்னும் டவுட் ஆகுது, என்னடா அது, எதுக்கு இவங்களுக்கு இதெல்லாம் தெரியுது, என்ன விஷயம்னு சொல்லிட்டு பார்வதி ஆண்டியை பாட்டுக்கு போட்டு கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நேராக உள்ளார போயிட்டு தண்ணி குடிக்கிற மாதிரி குடிச்சிட்டு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சு அம்மா இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்கன்னு அப்படின்னு உடனே, ஓ இந்த டாக்டர் பட்டம் வாங்குறதுக்காக தான் அப்படி பண்ணுறான்னு உனக்கு தெரிஞ்சிருச்சா, இன்னும் ஓ டாக்டர் பட்டமான்னு இவர் கேட்க, ஐயோ நான் சொன்னேன்னு சொல்லாதப்பான்ட்டாங்க இவங்க. உடனே இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா வந்து முத்து மீனாவும் இப்போ வீட்டில் வச்சு பேசிகிட்டு இருக்கும்பொழுது இதெல்லாம் ரொம்ப தப்பு, ஒரு ஏதோ ஒரு கலையில் ரொம்ப வந்து ஒரு எக்ஸல்லாக இருக்காங்க, ரொம்ப வந்து ஒரு எக்ஸலண்ட்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சமூக சேவை செய்யணும், இவங்க அந்த மாதிரிலாம் பண்ணுற ஆள் இல்லை, இவங்களுக்கு அது கிடைக்க விடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி அடுத்த நாள் வேணும்னே போயிட்டு வந்து விஜயா கிட்டக்க இப்போ முத்து பேசுகிறாரு வீட்டிலேயே வச்சு. அவங்க கிளம்பி வெளில போகிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கும் பொழுது, இல்லை எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு உங்ககிட்ட, எதுக்கு நீங்கள் வந்து அப்பா செஞ்சு வச்ச கல்யாணத்தை நீங்கள் பண்ணேன்னு சொன்னீங்க அப்படின்னா வந்து உங்கள் அப்பா பண்ணி வச்சார், நான் வேணான்னு சொல்லி தான் உங்கள் அப்பா பண்ணி வச்சிருப்பாரா? மண்டபத்தில் வந்து அவன் உங்கள் அண்ணன் ஓடி போன போதே வந்து அந்த மண்டபத்தை விட்டு காலி பண்ணிட்டு நம்ம வந்திருக்கணும், ஆனால் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாரு, நான் பேசாமல் தானே நின்னேன், அதனால தான் அப்படிங்கிற மாதிரி பேச, இதுக்கு நிஜ வாழ்க்கையிலே நீங்கள் அவங்கள பிடிச்ச மாதிரி இருந்துக்கலாமே, அவங்க வந்து ரொம்ப நல்ல மாதிரி பேசுனீங்க அப்படின்னா மற்றவங்க முன்னாடி அவளை விட்டு கொடுக்க வேணாம்னு நினச்சேன் நான், ஆனால் இவன் மேலாம் இந்த குடும்பத்து மேலாம் எனக்கு என்னத்துக்கு வந்து மரியாதை இருக்கணும், பூ விற்கிறவங்களுக்குலாம் என்ன மரியாதை அப்படிங்கிற மாதிரி இவங்க ஓவராக பேசுகிறாங்க. பேசும்பொழுது அதை ஃபுல்லாக வந்து இப்போ இந்த பக்கம் முத்து ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காரு. மீனாவுக்கு கடுப்பாக இருக்குது. அப்புறம் மீனா நேராக போயிட்டு அவங்கள்ட்ட போயிட்டு, அத்தை நான் வந்து ஒரு எனக்கு ஒரு ஆர்டர் இருக்குது, நான் வேலைக்கு போகணும், என்ன சமைக்கணும்னு சொல்லுங்கள் அப்படின்னா, என்ன ஆர்டர் இருக்கா, அதுக்கு என்ன மகாராணிக்காக நான் என்ன பண்ண முடியும், உன்னை தூக்கிட்டு நீங்கள் வச்சிருக்கிறதே பெருசு அப்படின்ட்டு கதம்ப சாம்பார் செஞ்சிரு, காய்கறிலாம் வெட்டி போட்டு கீரை கூட்டு உருளைக்கிழங்கு செய்யணும், கீரை இல்லைங்கிறாங்க, போய் வாங்கிட்டு வந்து செஞ்சுட்டு போ, உன் வேலையை விட இதான் முக்கியம் அப்படின்னு வந்து பேசுகிறாங்க. ஆக்சுவலாக இப்படிலாம் வந்து அவங்க சும்மா ஒரு பேச்சுக்கு பேசினாலும் கூட இந்த இடத்துல மீனா கோவப்படணும். ஆனால் மீனா பேசாமல் நின்றுட்டு இருக்காங்க. அதை வீடியோவில் ரெக்கார்ட் பண்ணிட்டு முத்து என்ன பண்ணுறாரு, இதை கொண்டு போய் காமிச்சிடலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாரு. இதுக்கு அடுத்த கட்டமாக என்ன பண்ணுறாரு அப்படின்னா வந்து முத்து வந்து இந்த கதையில் அடிக்கடி வந்து எல்லாத்துக்கும் யாராவது ஒருத்தங்களுக்கு பிச்சைக்காரர் வேஷம் போட்டு வரணும்னு முடிவு பண்ணி பண்ணுவாங்க போல. இவர் அந்த மாதிரி ஒரு வேஷம் போட்டு வந்து வேணும்னே போய் விஜயா கிட்ட நடிக்க அதை வந்து மீனா ரெக்கார்ட் பண்ணிக்கிறாங்க. அவருங்க வந்து அந்த தள்ளி போ குச்சியை வச்சு அடிக்கலாம் செய்கிறாங்க. இதுக்கு இடையில தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனோஜுக்கு அவருடைய பார்க் ஃப்ரெண்டு இன்னமும் ஒரு கேவலமான யோசனையை கொடுக்குறாரு. என்ன அப்படின்னா வந்து அந்த பொண்ணுகிட்ட நிஜமா நீ தப்பாக நடந்துக்க பாரு, அதை நான் வந்து அந்த பொண்ணு பயந்து போய் வந்து உண்மையை ஒத்துப்பா, அப்போ வந்து நான் வீடியோ எடுத்துடலாம், அவங்க ஹஸ்பண்ட் இல்லா இல்லாத நேரத்தில் நான் அவனை கூப்பிட்றேன் அப்படின்னு அவர் ஏதோ ஒரு ஐடியாவை கொடுக்குறாரு. வில்லங்கமான ஐடியாவை எல்லாத்துக்கும் மண்டையாட்டிட்டு பெரிய தொழிலதிபர் மாதிரி பேசுவார் மனோஜ். இவரை இப்படி ஒரு மக்கா காமிச்சிட்டு ஃப்ளாஷ்பேக்கில் மட்டும் எப்படியோ வந்து அப்படியே வந்து ஒரு பெரிய ஜீனியஸ் மாதிரி, ஈவில் ஜீனியஸ் மாதிரி காமிச்சாங்கிறது நமக்கு புரியவே இல்லை. ஸோ இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். அப்படியே மறக்காம Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம இன்னொரு சேனலான Idam Porul நவ்வையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.